திமுகவில் மூத்த அமைச்சர்கள் பலர் இருக்கும் போதும் udhayanidhi stalin க்கு துணை முதல்வர் பதவி கொடுத்திருப்பது திமுகவில் உள்ள வாரிசு அரசியலை எடுத்துக்காட்டுவதாக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் vanathi srinivasan தெரிவித்துள்ளார். கோவையில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இன்று தமிழகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று மாலை துணை முதல்வராக முதலமைச்சருடைய மகன், இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு udhayanidhi stalin அவர்கள் பதவியேற்க இருக்கிறார் என்கின்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக திராவிட மாடல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், பெரியாரிய சிந்தனை என்று பல்வேறு டெபினிஷனுக்கு அந்த விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் என்றால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் பார்ப்பது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், ஊழலுக்கு துணை போகின்ற அரசியல். தன்னுடைய மந்திரி சபையிலே மூன்றில் ஒரு பங்கு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளானவர்களை வைத்துக் கொண்டு மாநிலத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையான ஆட்சியை தருகிறேன் என்று எப்படி சொல்ல முடியும்? எளிய மனிதர்கள் கூட அந்த கட்சியிலே ஒரு உயர்ந்த பொறுப்பிற்கு வருவதையெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரணமாக பார்க்க முடிந்தது. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் மட்டுமே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா? மாநிலத்தினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவரும் ஒரு துணை முதல்வராக இருந்து வந்தவர்தான். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைய முதலமைச்சரை அன்று துணை முதல்வராக்கினார். ஆனால் இன்று துணை முதல்வருக்கான அவசியம் ஏன் வந்திருக்கிறது? மாநிலத்தினுடைய முதல்வர் இதற்கென காரணத்தை சொல்ல வேண்டும். எதற்காக இந்த புதிய பொறுப்பு உங்களுடைய அமைச்சருக்கு, உங்களுடைய மகனுக்கு? மகன் என்கின்ற ஒரு காரணத்தை தவிர துணை முதல்வராக்குவதற்கு udhayanidhi stalin அவர்களுக்கு வேற ஏதேனும் தகுதிகள் உண்டா?